இப்போ உங்களுக்கு வரும் பதினொன்றாம் தேதி பாரதியாருடைய பிறந்தநாள் வருது இல்லையா? அதனால கொஞ்சம் நம்ம அவரை பற்றி கொஞ்சம் நினைவு கூறுவோம். அவருடைய அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம். அவர் தமிழ் தமிழ் தமிழில் புலமை மட்டுமல்ல, அவர் உலகத்துக்கே தமிழுடைய பெருமையை தெரிய செய்தவர் பாரதியார் தான். பாரதி வந்து எட்டயபுரத்தில் இப்போ இப்போ அவங்க சின்ன சாமியாருங்கிற பிறந்தார். பிறந்தப்ப ஆனால் அஞ்சு வயசுலேயே அவங்க அம்மா இழந்துட்டார். அவங்க அப்பா எட்டயபுரம் ச வந்து ம மன்னர்கிட்ட வேலை செஞ்சப்போ அவர் வந்து அவங்க மன்னர் கூட அப்பா கூட சமஸ்தானத்துக்கு போவார். அப்போ ஏழு வயசுலேயே அவர் நிறையா நல்ல புலமையோட பாடும் திறமை பெற்றிருந்தார். அது வந்தோன்னா அவர் அந்த சமஸ்தான மன்னர் வந்து அவருக்கு சிறந்த பாரதி பாரதினார் சரஸ்வதி அப்படிங்கிற பட்டத்தை, பாரதிங்கிற பட்டத்தை கொடுத்தாரு. நான் சின்ன பிள்ளை அவருக்கு சுப்பிரமணியன் தான் பேர் வச்சுருந்தாங்க, சுப்பையான்னு கூப்பிடுவாங்க. அந்த ஏழு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் அவர் எட்டயபுரத்தில் படித்தார். படித்தவர் தான் அவருடைய அவங்க அப்பாவுக்கு மகன் இந்த மாதிரி தமிழ் புல புலமையாக இருக்கிறதோ தமிழ் பாடுறதோ பிடிக்கல. அவர் நிறையா இங்கிலீஷ் படிக்க வச்சு பெரிய உத்தியோகம் பார்க்கணுங்கிற ஆசை அவருக்கு. அதனால அவர் என்ன பண்ணார், திருநெல்வேலிக்கு அவரை இந்து இந்து கல்லூரின்னு இருக்குது, அது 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 வந்து ஆங்கிலம் படிக்கிறதுக்காக அங்கே அனுப்புனார். ஆனால் பாரதி ஒரு மனசுக்கு அப்பா சொந்தக்காரங்க வீட்டில் வந்து படிச்சுட்டு இருக்கக்குள்ள அப்போ அப்போ அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் வறுமையில் கஷ்டப்படுற நேரம் வந்தோடனே கஷ்டப்பட்டப்போ இவரை வந்து படித்து முடிச்சு வந்துட்டு வந்து ஊரில் எட்டயபுரத்தில் இருக்கக்குள்ள அவருக்கு ப என்ன பண்ண பதினாலு வயசுலேயே அவங்க அப்பா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி, அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் பதினாலு வயசுல பதினஞ்சு வயசுல கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருவாங்க ஆண்களுக்கு. பதினாலு வயசுல பாரதிக்கு ஏழு வயசு செல்லம்மாங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பின்னால் அந்த பால்ய திருமணத்தையும் விதவைகளுடைய இதுவும் கடுமையாக எதிர்த்தவர் பாரதி தான். இந்த சின்ன வயசு கல்யாணத்தை நிப்பாட்டணும் தடைப்படுத்தணும்னு சொல்கிறதுக்காக தீவிரமாக உழைச்சி அதை நிப்பாட்டணும் என்ற செயலில் ஈடுபட்டதும் பாரதி தான். அப்போ பதினாறு வயசு கல்யாணம் பண்ணக்குள்ள அவர் வந்து அப்போ அவங்க அப்பா தொழில் ரீதியாக அவர் அவங்க அப்பா ச சில தொழில் ஆரம்பிச்சதுனால நஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த கஷ்டத்தினாலே அவங்க அப்பா வியாதியாக போய் இறந்தும் போயிட்டார். அந்த இறப்புக்கு வந்த அவங்க அத்தை குப்பம்மாளுங்கிறவங்க பாரதியை காசி கூட்டு போய் கா காசி கா கல்லூரியில் படிக்க வச்சாங்க. அங்கே அவர் எத்தனை மொழி படித்தார்? வங்காளம், பிரெஞ்சு, ஹிந்தி, சமஸ்கிருதம், ஆங்கிலம், அப்படி பல மொழி படித்தார். அவர் எட்டு பாஷை அவருக்கு தெரியும். ஆனாலும் அவர் என்ன, அதனால தான் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, யாமறிந்த மொழியிலே தமிழை போல் எந்த மொழியிலும் சிறப்பானது எதுவும் இல்லைன்னு பாடியிருக்கிறாருன்னா அந்த எல்லா மொழியும் தெரிஞ்சனால தான் அந்த தமிழை பற்றி அவர் பாடி பாடியிருக்கிறாரு. அப்புறம் அவர் காசியில் வந்து தீண்டாமை, ஜாதி ஒழிப்பு, இந்த ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு பிடிக்காதனால தான் தன்னுடைய பிராமணங்கிறத காவ கா தேவையில்லாத ஒன்றுன்னு சொல்லி பூநூல் அறுத்து கங்கையில் எரிஞ்சிட்டு முண்டாசு வச்சு, ஏன்னா பிராமணர் வந்து மீசை வச்சுக்க மாட்டாங்க, ஆனால் அவர் வந்து அதுக்கு மாற்றாக தலையில் முண்டா முண்டாசு கட்டி மீசை வச்சுக்கிட்டாரு. அது வச்சு தான் ஒரு புதுமை கவி அப்படிங்கிற மாதிரி வச்சு அங்கேருந்து வந்து, ஆனால் அப்புறம் அவங்க வந்து சென்னை இப்போ சென்னை வந்தார். சென்னையில் வந்தப்போ வாழ்ந்த இதுலேயே மதுரையில் முதல்ல ஒரு தமிழ் பேராசிரியராக தமிழ் பேராசிரியராக இருந்தார். அப்புறம் சில பத்திரிகைக்கு ஆசிரியராகவும் இருந்தார். ஆனாலும் அவருடைய எந்த சிறந்த அவருடைய அன்பு அந்த மொழியில் வந்து பாமர மக்களும் ஏழைகளும் புரிந்துக்கிற அளவுக்கு அந்த மெல் மென்மையான வார்த்தைகளும் சுதந்திரத்தை உணர்ச்சிகரமான பேசக்கூடிய வார்த்தைகளான பாட்டு கவிதைகள் நிறைய எழுதி சுதந்திர போராட்டத்தில் மக்களை ஈடுபடுத்தாது. ஒவ்வொரு வீரமிக்க பாடல்களாக இருக்கும். அவரும் முதல்ல நிறைய கவிதைகள்லாம் எழுதினாலும் திலகர், வ உ சிதம்பரனார் போன்ற ஆட்கள்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் அவரும் அரசியலில் ஈடுபட்டார். அரசியலில் ஈடுபட்டு சுதேசமித்திரங்கிற பத்திரிகை ஆசிரியராக இருந்தார். இந்தியா அப்படின்னு ஒரு பத்திரிகை ஆரம்பித்தார். அதில் வந்து வெள்ளைக்காரங்க எவ்வளோ எவ்வளோ நம்மளை அடிமைப்படுத்துகிறாங்க, எப்படி கொடுமைப்படுத்துகிறாங்கிறத எதிர்த்து நிறைய எழுத ஆரம்பிச்சோன்னா வெள்ளைக்காரங்க என்ன பண்ணாங்க, இவரை சிறை ஜெயிலில் போட ஏற்பாடு பண்ணோன்னா அவர் அங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு, பிரெஞ்சு ஆதிக்கத்திலிருந்து பாண்டிச்சேரிக்கு போயிட்டார். பாண்டிச்சேரியிலேருந்து இந்தியா பத்திரிகை நடத்தினார். அந்த பத்திரிகை மூலமாகவே மக் அவருடைய வீரமான பாட்டில் மக்கள் உணர்ச்சி சுதந்திர போராட்டத்துக்காக ஆர்வத்தோடையும் பங்கு பெற்றதை காத்து அந்த ஆங்கில அரசு என்ன பண்ணுச்சு, அந்த இந்தியா பத்திரிகையை வரவிடாமல் நிப்பாட்டிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சோன்னா அவர் கடலூருக்கு வர வழியில் அவரை ஜெ ஜெயிலில் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. முப்பத்தி நாலு நாள் ஜெயிலில் கடுமையான கஷ்டப்பட்டார். அந்த அவர் இருந்தப்பெல்லாம் அவர் நிறைய கவிதைகளும் நிறைய கட்டுரைகளும் நிறைய பாடல்கள், அதாவது பகவத்கீதையை சமஸ்கிருத பகவத்கீதையை தமிழ் படுத்தினார். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, நிறைய பாட்டெல்லாம் எழுதினார். சிறந்த பாட்டெல்லாம் எழுதினப்போ ஆனால் அவர் வறுமையில் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவர் எந்த வறுமையில் கஷ்டப்பட்டாலும் எல்லா உயிரும் நம்ம உயிர் நேசிக்கணுங்கிற மனப்பான்மை வள்ளலாருடைய கொள்கை உள்ளவர். ஆனால் அவரை நம்ம இப்போ போற்றி புகழ்கிறோம். ஆனால் உண்மையில வாழ்க்கையில் அந்த வறுமையில் அவர் கஷ்டப்பட்டப்போ அவருக்கு உறுதுணையாக ஒற்றுமையாக இருந்தது அவருடைய மனைவி செல்லம்மா. தன் கணவருக்கு எந்த இது கஷ்டத்தையும் கொடுக்காம எந்த சிரமத்தையும் காட்டாம அவ பட்டினியும் பசியோ பட்டினியோ தானும் தாங்கிக்கிட்டு அவரையும் சில நாள் பசி பட்டினியோட தவிக்க விட்டுருக்கிறா. ஆனால் அதையும் அந்த இதுலேயும் அவர் தன்னுடைய இள வறுமை கோலத்தை காட்டாம ரொம்ப துணிச்சலாகவும் தைரியமாக தான் பேசுவார். தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்காம தான் இருந்தார். அதாவது அவர் வந்து ரொம்ப மனசில் ஈர இரக்கமுள்ளங்கிறத காட்டுறதுக்காக அந்த அம்மா செல்லம்மா என்ன பண்ணுவா, பக்கத்துல எல்லாம் கடன் வாங்கி, அவருக்கு என்ன வருமானம் இல்லை, ரொம்ப கஷ்டம். ஆனாலும் என்ன செய்வா, பக்கத்து வீட்டுலாம் கடன் வாங்கி அரிசி வாங்கி வச்சு அரிசியோட என்ன பண்ணிடுவார், அந்த அம்மா வெளியே போயிருக்கக்குள்ளேயோ இல்லை தண்ணி தூக்க போயிருக்கக்குள்ளேயோ அவ்வளோ அரிசி எடுத்து வச்சு அங்கே இருக்க காக்கா குருவி ப புறாக்களுக்கு அப்படியே அள்ளி வீசிட்டு உட்காந்துருப்பார். செல்லம்மா வந்து ஐயோ பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லையே, உங்களுக்கு சாப்பாடு கவலைப்பட, சாப்பாடு தானே இப்போ இல்லாட்டா அப்புறம் பார்த்துக்க, நம்ம இதெல்லாம் நம்ம ஜாதி, காக்கைக்குரிய நம்ம ஜாதி, அதெல்லாம் நம்ம தான் காப்பாற்றணும்னு சொல்லி அப்படி அவ அவளை தேர்த்துவார். ஆனால் உண்மைக்கும் இப்படிப்பட்ட ஒரு கவிஞர்கிட்ட பாராட்ட ப வாழ்ந்த செல்லம்மாளே நம்ம இன்றைக்கி நம்ம நினைக்கணும். ஒரு கவிஞர் இது பண்ணுறதுக்கு அவருடைய மனைவியும் துணையாக இருக்க மட்டும் இல்லை, அந்த முண்டாசு கவி மட்டும் இல்லை, அவர் மீசை கவிஞர், புதுமை கவி, அமரகவி, தேவ அப்படின்னு பல பட்டப்பேரோட பாரதியார் இருந்து சிறப்புற நமக்கு நிறைய அறிவுகளை ஊட்டியிருக்கிறாரு.